ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன ஊறுகாய் பார்க்க போகிறோம் தெரியுமா? நிறைய பேர் வந்து அக்கா மாங்காய் ஊறுகாய் வேணுங்க்கா, எலுமிச்சங்காய் ஊறுகாய் வேணுங்க்கான்லாம் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இங்கே பார்த்தீங்களா மாங்காய் ஊறுகாய் எப்படி ரெடி பண்ணியிருக்காங்கன்னு அம்மா பார்த்தாலே அப்படியே தயிர் சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, வேற லெவலாக இருக்கும். கடைசியை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து மாங்காய் ஊறுகாய் பார்த்தீங்களா, எலுமிச்சம்பழ ஊறுகாய். இந்த வெய்ய காலத்துக்கு எலுமிச்சம்பழமெல்லாம் ரேட்டு அதிகங்க. ஆனால் வந்து நமக்கு டேஸ்ட் ரொம்ப முக்கியம், அதை விட உடல் நலம் ரொம்ப முக்கியம். அதனால எலுமிச்சங்காய் ஊறுகாய். இது என்னன்னு பாக்குறீங்களா புதுசா? இது வந்து வெங்காய தொக்கு கிடையாதுங்க. இது வந்து வெங்காய ஊறுகாய். தொக்கு வேற, ஊறுகாய் வேற. அது வந்து இது வந்து சின்ன வெங்காயத்துல பண்ணியிருக்குது முழுக்க முழுக்க. இது நீங்க பிரெட்ல, சப்பாத்தியில, எதுல வேணாலும் வச்சு சாப்பிடலாம். உங்களுக்கு ஒரு இனிப்பு கூட ஒரு புளிப்பு சுவை கலந்த மாதிரி இருக்கும். இந்த வெங்காய ஊறுகாய் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கு. இருந்தாலும் இன்னொருக்கா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ 3 ஊறுகாயும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? எனக்கு மாங்காய் ஊறுகாயெல்லாம் வந்து பிடிக்கவே பிடிக்காது. பட் எங்க அம்மா செஞ்சிருக்கிறத பார்த்தா எனக்கே சாப்பிடணும்னு தோணுது. வெங்காய ஊறுகாய் சூப்பரா இருக்குங்க. நல்லா பசியோட எங்காவது வெளியே போயிட்டு வரும்போது சுட சுட சாப்பாடு வச்சு இந்த ஊறுகாய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, வேற லெவலா இருக்கும் மாங்காய் ஊறுகாய். டக்குன்னு ஒரு கஞ்சி வச்சு இல்லாட்டி ஒரு பழைய சாப்பாடு வச்சு இந்த மாங்காய் ஊறுகாய் சாப்பிட்டோம்னா, மாங்காய் ஊறுகாய் எலுமிச்சங்காய் ஊறுகாய்லாம் உங்களுக்கு வருஷ கணக்கானாலும் கெடவே கெடவே கெடாது. சூப்பரா இருக்கு எலுமிச்சங்காய் ஊறுகாய். கைவண்ணம் கைவண்ணம் தான் எல்லாத்துக்கும் வந்துருங்களா சொல்லி பார்க்கலாம். நான் கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்கெல்லாம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. தக்காளி ஊறுகாய் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனாலதான் வந்து தக்காளி ஊறுகாய்க்கு நம்ம 3 தடவை போட்டு மறுபடியும் இப்போ 4வது தடவை தக்காளி ஊறுகாய்க்காக அம்மா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் ப்ரிப்பேர் பண்ணல. வேணுங்கிறவங்க கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. என்னடா இவ்வளவு பச்சை மிளகாய் வச்சு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாக்குறீங்களா? நிறைய பேர் அக்கா கமெண்ட்ல வந்து மோர் மிளகாய் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் அம்மா மோர் மிளகாய் வாங்கிட்டு வந்து அவங்களே கைப்பட எல்லாம் பண்ணி உப்பு போட்டு காய வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இனி அடுத்தது வந்து உங்களுக்கு மோர் மிளகா தான். ஓகே, இப்போதைக்கு ஊறுகாய் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்தது நெக்ஸ்ட் நம்ம மோர் மிளகா. தயிர்ல அம்மா ஊற வச்சிருக்காங்க பாத்தீங்களா? மோர் மிளகாய்க்கு சூப்பரா இருக்கும். பழைய சாப்பாட்டுக்கெல்லாம் கடிச்சிட்டு சாப்பிட்டா.